கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராக கடந்து வருவது சங்கீதம் 38வது அதிகாரம் 15வது வசனம். கர்த்தாவே, உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். ஆமேன், ஹல்லேலூயா. தாவீது ராஜா சொல்றாரு, கர்த்தாவே உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடும் என்றார் சொல்லுகிறாரு. எந்த மாதிரி சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி தாவீது ராஜா கேட்கிறாருன்னா, அவருக்கு விரோதமாக பொல்லாத மனிதர்கள் எழும்பி வர்றாங்க. அந்த சங்கீதம் 38வது அதிகாரத்துல நாம் ஃபுல்லா வாசிச்சு பார்த்தோம்னா, அவருடைய எல்லா அந்த மன வேதனையும் அவர் அந்த இடத்துல புலம்பி இருப்பாரு. ஆண்டவரை நோக்கி புலம்பி இருப்பாரு. புலம்பி அவருடைய பிராணனை அழிவுக்கு விடுவியுன்னு சொல்லியிருப்பாரு. அநேகர் வந்து என் பிராணனை வாங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் மரண தருவாயில நின்னு அவர் ஆண்டவரை நோக்கி காத்திருக்கிறாரு. அவர் விண்ணப்ப ஏறெடுக்கிறாரு. அப்படி விண்ணப்ப ஏறெடுக்கும் பொழுது அந்த இடுக்கண்ல இருந்து ஆண்டவர் வந்து விடுதலை செய்கிறாரு. அவரை வந்து விடுவித்து அவரை ஆசீர்வதிக்கிறாரு. அதே போல இன்றைய நாளிலும் நாம் கர்த்தருக்காக காத்திருந்து எவ்வளவு பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் வந்தாலும் பொல்லாத மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்பி நம்மளுடைய பிராணனை வாங்கணும்னு அலையிற அந்த மனிதருக்குள்ளிருந்து கிரியை செய்கிற ஆவிகள் எதுவா இருந்தாலும் இன்றைய நாள்ல நாம் கர்த்தரை நோக்கி அவர் சமூகத்துல காத்திருந்து எனக்கு பதில் கொடுங்க ஆண்டவரேன்னு நாம் கேட்கும் பொழுது நிச்சயமாக அந்த எல்லா பிரச்சனையிலிருந்து விடுவிக்க நம் ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். நாமும் ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திர ஏசப்பா, மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இன்றைய நாளிலும் நீர் எங்களோடு அப்பா நீர் பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. அன்றைய நாள்ல தாவீது ராஜா உம்மை நோக்கி அப்பா விண்ணப்பம் பண்ணும் பொழுது எல்லாவற்றிலும் இருந்து நீர் விடுவித்து அப்பா நீர் அவரை ஆசீர்வதித்தீர் என்பதை நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. அதே போல இன்றைய நாளிலும் எங்களுக்கு விரோதமாக அப்பா, எங்களுடைய குடும்பத்துக்கு விரோதமாக எந்தெந்த பொல்லாத மனிதர்களா இருந்தாலும் சத்துருவா இருந்தாலும் அப்பா எங்களை அப்பா அதுல இருந்த எல்லா பிரச்சனையில இருந்து எங்களை விடுவிக்க நீர் வல்லவராக இருக்கிறீங்க ஏசப்பா. அதற்காக நன்றி செலுத்தி செபிக்கிறோம். இதை பார்த்துக்கின்ற ஒவ்வொருத்தரையும் அப்பா எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்க விடுவிக்க நீர் வல்லவராக இருக்கிறீர் என்பதை அப்பா அவர்கள் அறிந்து கொள்ளத்தக்க அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசய அற்புதம் நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிற ஏசப்பா. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.